எழுது
என்ன என் பெண்ணு?
லக்ஷ்மணா, எழுது லக்ஷ்ணா. பூட்டு கதவுகள், பூட்டு கதவுகள் எனும்
அம்மா,
எழுதிட்டு இது பண்ணினே இரு, நான் வந்துடுவேன்.
சொல்லை பிரித்து எழுதுக.
வந்து சட்னி வைக்கணும்.
பூட்டும் பிளஸ் பூட்டும் கதவுகள், பூட்டும் பிளஸ் கதவுகள்,
நான் நீ அது ஹோம்ஒர்க் எழுதிட்டு தான்
பூட்டும் பிளஸ் கதவுகள்.
நான் ஹோம்ஒர்க் எழுத லேட் ஆகும்.
இது பேர் எழுதிக்கலாம்.
குஷிட்டு என்னாச்சு?
தோசை சுட்டு சொல்கிறாங்க.
பேர் எழுதிக்கலாம்.
சரி போயிட்டு சுட்டுட்டு வா போ. பூட்டும் பிளஸ் கதவுகள், பூ இட்டூயும் பூட்டும் பிளஸ்
ஆஹாஹா, இப்போ வேண்டாம்.
போன சுத்தமாக போகிற
காதா ஊகாயில் கதவுகள், பூட்டும் கதவுகள்.
செப்பல் போடாமலே போகிற.
பிரீத்தி அதை கூட பிரீத்தி கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குறாரு இங்கிலீஷ் கொஞ்சம்.
இருங்க ஆண்டி, நான் கொஷின் ஆன்சர் மட்டும் கொஷின்.
இதில் யாரு பாப்பா இங்கே போட்டு வச்சிருக்கா?
எந்த கொஸ்டின் எழுதுற?
ஆ ஆமாம்.
சித்தி பூவு
இங்க வா.
ஆ
எந்த கொஸ்டின் எழுதுற?
நம்ம இல்லைல்ல,
வேர் டஸ் தான்
ஆ
நம்ம போடல பூவு.
எனக்கு தெரியாது, நான் சாப்பிட பயம் போத்தலாம்.
எழுது ரச்சனா. பிரீத்தி எழுதுக. எழுது எழுது எழுது. பிரீத்தி அதை காட்டு. பிரீத்தி எது பிரீத்தி எழுதுற? இதுவா? Where does the poet want to go? Poet எங்கேயோ போகணும்னு நினைக்கிறாரு. Poet wants to go to the sea. கடலுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. And the wheels kick and winds song and அவ்வளோதான் எழுத வேண்டியது.
இப்போ இதெல்லாம் கரெக்டானு தெரில ஆண்டி.
The poet wants to go to sea. அவ்வளோதான். The poet wants to go to sea. அடுத்த question, what according to the poet are the pleasures? கவனிச்சுக்கோ, படிக்கிறத அப்புறம் எழுதிக்கோ. The tides kicking the wheels and sound of the sea winds and the white fabric shaking at the top of the ship and pleasure to his journey. என்ன சொல்றாங்க? டைட்ஸ் அலைகள். பிரீத்தி கவனம் பாரு, அப்புறம் எழுதிக்கலாம். டைடு அலைகள் வந்து அந்த வீல்ஸ் என்னது? சக்கரம். எழுதக்கூடாது பிரீத்தி, வச்சுட்டு அப்படியே பேனா வச்சுடு. நீ படிக்கும் போது எழுதுனா நான் சொல்றது உன் மண்டையில ஏறாது. எல்லா இடத்துலையுமே அப்படிதான். வச்சுடு. சொன்ன உடனே கேட்கணும், அப்பதான் நீ ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு வர முடியும். நீ சொல்லி முடிச்ச பிறகு நம்ம செஞ்சோம்னா அது ரொம்ப கஷ்டம். பிரீத்தி கணக்க பாரு. லட்சணா இந்த பார், பாக்குதா? டக்குன்னு பார்க்கும். பேனா கிழவை வச்சிடும், டக்குன்னு ஒபே பண்ணும். அதை மாதிரி பண்ணிக்கணும். The tides kicking the wheels sound எழுது உட்காந்து. Sea winds and white fabric shaking at the top of the ship and pleasure to his journey. ப்ளஷர்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எப்படி? டைட்ஸ்னா அலைகள், அந்த அலைகள் வந்து வீல்ஸ்னா நம்ம சக்கரை இருக்கு பார்த்தியா, அந்த சக்கரை மாதிரி சுத்துது. இங்க பாரு, சீனா கடலுக்கு போன உடனே ஒரு சத்தம் வரும்ல, அந்த சத்தம். ஒயிட் ஃபேப்ரிக்னா என்னது? வெள்ளை துணி மாதிரி இருக்குதாம். அது ஷேக்கிங்னா ஆடி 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 வருது, வெள்ளை துணி மாதிரி இருக்குது. டாப் ஆஃப் the ஷிப்னா என்னது? மேலே இருக்கிற கப்பலுக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. படி உட்காந்து எழுது. இப்போ எழுது, ரெண்டு கொஸ்டின் எழுதி முடிச்சுட்டு வா.
நானா
நான் வரேன், படி உட்காந்து வரேன். லா போகலாம்.
போகலாம்.
ஊ லா படி.
வா ச இல்
அமைதியா படி. உலா போகலாம்.
உலா போகலாம்.
உலா போகலாம்னா என்ன பண்ணுறது? எங்கேயாவது நம்ம வெளியில போகலாம் அப்படின்னு அர்த்தம். சாமி உலா வருதல் சொல்றோம்ல, சாமி உலா வருதல்னா சாமி வெளியில வராங்க. நம்ம உலா போகலாம்னா நம்ம வெளியில போகலாம். வீட்டை விட்டு வெளியில போனா என்ன பண்ணலாம்? நம்ம எங்கேயாவது வெளியில போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. நிலா பாரு.
நிலா பாரு.
நீ லா நிலா பா ரு நிலா பாரு.
நீ லா நிலா பா ரு
நிலா இங்க பாருப்பா.
நிலா பாரு.
நீ லா நிலா பா ரு பாரு.
நீ லா நிலா பா ரு பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நீ நீ ல நீல.
நீ நீ ல நீல.
என்னம்மா அதுவா? வா இங்க காட்டு. எத்தனாவதுமா? எதுமா? எது?
எது இதோ சிக்ஸ்த் ஒன் வரேன்.
கோ ஆ இது ஆண்டி.
வாசல் பிளஸ் அலங்காரம். வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் வாசல் அலங்காரம்.
இது கேட்கல, அது கொஸ்டின்.
தம்பி இருப்பா.
இது கேட்டேன் நான்.
வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம்.
வாசல் என்பதனை சேர்த்தது வாசல்.
சொல்லு.
வாசல் அலங்காரம்.
வாசல் அலங்காரம்.
வாசல் அலங்காரம்.
அலங்காரம் இல்ல, வாசல் அலங்காரம்.
வாசல் அலங்காரம்.
லாலான்னு சேர்த்து வரணும். எழுது.
லாலா.
இந்தா தம்பி வா. நீல வானிலே.
நீல வானிலே.
வா நீ லே நீல வானிலே.
வா நீ லே நீல வானிலே.
இங்க பாரு தம்பி. நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நீல வானிலே.
நீல வானிலே.
சேர்த்து.
நா இம் நா நா நடக்க.
நா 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 நடக்க.
நா நடக்க.
நா ஆண்டி ஆண்டி இது என்ன ஆண்டி?
நாட
இது நீட்டா வருது.
நீல நீல.
இது நீட்டா வருது.
தம்பி படிப்பா. நா நடக்க.
நா நடக்க.
கூட கூ ட கூட வா இந்த தி டு மே வந்திடுமே.
கூட கூ ட கூட வா இந்த தி டு மே வந்துடுமே.
இங்க பாரு, நோட்டு புக்கை கீழே வச்சுடு. படிக்க மட்டும் செய். நோட்டு புக்கை கீழே வைப்பா. நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நிலா பாரு.
நீல வானிலே.
நீல வானிலே.
நாம் நடக்க.
நாம் நடக்க கூட வந்துடுமே.
கூட கூட வா இந்த தி டு மே வந்திடுமே.
கூட வா இந்த டி டு மே வந்துடுமே.
நிலா பாரு நீல வானிலே.
நிலா பாரு நிலா பாரு நிலா பாரு
நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே.
நிலா பாரு நீல வானிலே.
சொல்லு. நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே.
நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே. நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்துடுமே.
நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. சொல்லு. நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே.
நடக்க நாம் நடக்க கூட வந்துடுமே.
அடுத்து எழுதுற பாரு. வளரும் தேயும் வா.
வளரத்தேயும் வளரும் வா.
வாசல் அலங்காரம்.
இன்னும் எழுதவே மாட்டேங்குது.
வ ல ரு இம் வளரும்.
வளரும்.
தேயும்.
தேயும்.
தே யு இம்.
தே
வ ல ரு இம் வளரும்.
வ ல ரு ரிம் வளரும்.
தே யு இம் தேயும்.
தே யு தேயும்.
வளரும் தேயும் வளரும் தேயும்.
தேயும் வளரும் தேயும் தேயும் வளரும்
சொல்லு. வளரும் தேயும். இங்க பாரு, இங்க பாரு, போர்ட பாருப்பா. வளரும் தேயும் வளரும் தேயும்.
தேயும்
வருத்தம்.
வருத்தம்.
வாரு இத்த த இம் வருத்தம்.
த இம் வருத்தம்.
ஏதுமில்லை.
ஏதுமில்லை.
ஏ து மி இல் லை ஏதுமில்லை.
மீ இல் லை ஏதுமில்லை.
வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை.
வளரும் தேயும் வளரும்
வருத்தம் ஏதுமில்லை.
ஏதுமில்லை.
வானில் வா நீ இல் வானில் மேகம் மேகயும் மேகம் மறைந்த போதும் மா ரை இந்த த மறைந்த போ து இம் வானில் மேகம் மறைந்த போதும் வாடி வா டி வாடி நின்றதில்லை.
வானில் வானில் மேகம் மறைந்த போதும் மா ரை த போ து வானில் மேகம் மறைந்த போதும் வாடி வா டி வாடி நின்றதில்லை.
நீ இன் ற தி இல் லை நின்றதில்லை.
நீ இன் ற தி இல் லை நின்றதில்லை.
வானில் மேகம் வா நீ இல் வானில் மே க இம் மேகம்.
வானில் மேகம் வா இல்லை வானில் மே க இம் மேகம்.
வானில் மேகம் மறைந்த போதும் வாடி படிமா வா டி வாடி நின்றதில்லை.
வானில் மேகம் மறைந்த போதும் வாடி வா டி வாடி நின்றதில்லை.
நீ இன் ற தி இல்லை நின்றதில்லை நின்றதில்லை.
நீ இன் ர தி நின்றதில்லை நின்றதில்லை.
வளரும் தேயும் வளரும் தேயும்.
வளரும் தேயும் வளரும் தேயும் வளரும் தேயும்
சத்தமா சொல்ல மாட்டியா? மொல்லமா சொல்லு, அதுக்குன்னு ஓன்னு கத்தாத. வளரும் தேயும் வளரும் தே மொல்லமா சொல்லுப்பா, ரொம்ப முடியலப்பா இவங்கிட்ட.
வளரும் தேயும் வளரும் தேயும்
வளரும் தேயும் வளரும் தேயும்.
தேயும் வளரும் தேயும்
நான் சொல்ல பிறகு சொல்லுப்பா. வளரும் தேயும் வளரும் தேயும்.
வளரும் தேயும் வளரும் தேயும்.
வருத்தம் ஏதும் இல்லை.
வருத்தம் ஏதுமில்லை.
வானில் மேகம் மறைந்த போதும்
வானில் மேகம் மறைந்த போதும் வாடி நின்றதில்லை.
வாடி நின்றதில்லை. வானில் மேகம் மறைந்த போதும் வாடி நின்றதில்லை.
வானில் மேகம் மறைந்த போதும் வாடி நின்றதில்லை.
நிலா போல நீலா நிலா போ ல போல நிலா போல உ லா உலா போ க லா இம் உலா போகலாம்.
நிலா போல நீலா நிலா போ ல போல நிலா போல உ லா உலா போ லா இம் நிலா போகலாம்.
நீ ல நீல வா நீ தம்பி அமைதியாரு.
நீ ல நீல வா
நீலவானில் நீலவானில் நீந்தி நீ இன் தி நீந்தி மகிழலாம்.
நீலவானில் நீலவானில் நீந்தி நீ நீ நீந்தி மகிழலாம்.
மா கி ழ தம்பி அமைதியாரு.
மா ர
லாயும் மகிழலாம்.
மகிழலாம்.
நிலா போல நிலா போல
நிலா
உலா போகலாம்.
உலா போகலாம்.
நீலவானில் நீந்தி மகிழலாம்.
நீலவானில் நீந்தி மகிழலாம்.
ஆ வா இங்க வா, கிட்ட வா, ரெண்டு பேரும் வா, நீ வா, கிட்ட வா, கிட்ட வா, இங்க வா, நீ வா, அடுத்து அங்கே வா உட்காரு, இங்கே உட்காரு, அவங்க கூட படி உட்காந்து, பார்த்து பார்த்து தள்ளி உட்கார், வா கிட்ட வா.
அப்படி அப்படி
உலா, இந்த பென்சில் எனக்கு வேணாம், புரியுதா? நீ உலா போகலாம், உலா போகலாம்.
உலா போகலாம். உலா போகலாம்.
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே.
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்துடுமே.
வளரும் தேயும் வளரும் தேயும்
வளர்ந்தேன் மலர்ந்தேன் வருத்தம் ஏதும் இல்லை.
வருத்தம் ஏதுமில்லை. வானில் மேகம் மறைந்த போதும்
வானின் மேகம் மறைந்த போதும் வாடி நின்றதில்லை.
வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல
நிலா போல நிலா போல உலா போகலாம்.
உலா போகலாம். நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம்.
நீலவாணி நீலவாணி நீந்தி மகிழலாம்.
ஆ படி உட்காந்து, இந்தா அதை கூட எழுதி கொடுக்குறேன். உலா போகலாம். உ லா உலா போக லாயும் உலா போகலாம்.
உ ல
நீ ல நீல வா நீ இல் நீலவானில். இந்தா நீ வா, அடுத்து கொடு, நோட்டை கொடு, எழுந்திருப்பா நீ வா, நீ கிளாஸை முடிச்சிட்டியா?
நான் முடிச்சிட்டேன் கிளாஸ்.
நீ அடுத்து வந்து உட்கார் வா, சொல்லி கொடுத்துறேன். வா நீ வா. உலா போகலாம்.
உலா போகலாம்.
எப்படி எழுதியிருக்கா பார், சரியாவே இல்லை கையில் எழுதி. உ லா உலா போ க லாயம் உலா போகலாம்.
உலா
நீ ல நீல வா நீ இல் நீலவானில்.
நீல
ஆ பாஸ் பண்ணுப்பா வீடியோவை கொஞ்சம்.
பாஸ் பண்ணுது.
ரச்சனா நீ வா அடுத்து. பிரீத்தி நீ தான் அடுத்து மேக்ஸ் எடுத்து ரெடியாக கொடு என்கிட்ட கொஞ்சம்.
மேக்ஸா?
ஈஸி பேராகிராஃப் இதை படிச்சுக்கோமா, இதை படித்தாலே நீ இதை எழுதிடலாம் ஆன்சரை. டைட்டில் வந்து சி ஃபீவர். என்னது? Sea fever.
Sea fever.
Author யார்? எழுதுனவங்க இருப்பாங்க, எழுதுனது John Massey.
John
இது கையெல்லாம் வைக்காத, தலையில சொல்லியாது.
Masefield.
ஆமாம், John Masefield. The poet expresses his strong desire to get back to the sea.
The poet expresses his strong desire to get back to the sea.
The poet expressesனா express பண்ணுறார். இப்போ நான் வந்தால் நீ சிரிக்கிறல்ல, அப்போ சந்தோஷம். லட்சம் எழுதுமா. இப்போ நீ வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இடம் கொடுத்துருக்குற, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ நான் சிரிக்கிறேன். அப்போ சிரிக்கும் போது என்ன ஆச்சு? அப்போது உன்னை அம்மா எழுதும் படிமா, அப்போ வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சிரிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த போயிட்டு எப்படி நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது சிரிக்கிறதுல எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன். அம்மா எழுதுமா, எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன். எக்ஸ்பிரஸ்னால் சிரிக்கிறது. சோகமாக இருந்தால் அழுவேன். அப்போ என்ன ஆகும்? எக்ஸ்பிரஸ், நம்ம சந்தோஷத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது எப்படி போயிட்டு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு? To get back to the sea, நான் கடலுக்கே திருப்பி போகணும்னு ஆசைப்படுறாரு. அது எப்படின்னா டிசையர்னா ரொம்ப மனசுல ஆசை. உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை? உனக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குல்ல, உனக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது. அது மாதிரி எனக்கு சொந்தமாக டியூஷன் சென்டர் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அது மாதிரி குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான டிசையர். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? Desire. I have a great desire to buy a own house. படிமா, Own house.
படிக்கிறேன்.
Own ஹவுஸ்னா என்னது? சொந்த வீடு நான் வாங்கணும், சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? அதே மாதிரி போயிட்டுக்கு என்ன ஆசை? அவர் கடலுக்கு திருப்பி போகணும்னு ஆசைப்படுறார்.
பஞ்சவனம்
கடலுக்கு திருப்பி போகணும்.
சூரன்
He feels the call of the sea. He feels the call of the sea. Call of the சீனா என்னது? அந்த கடல் வந்து அவரை கூப்பிடுற மாதிரி இருக்குதான். கால் ஆஃப் the sea அப்படின்னா என்ன வந்து கடல் வந்து he ஃபீல்ஸ்னா அவர் ஃபீல் பண்ணிக்கிறாரு. நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல, சந்தோஷமா இருக்கு, ஜாலியாக இருக்கு, அந்த மாதிரி போயிட்டு ஃபீல்ஸ் பண்ணிக்கிறாரு. அப்போது his wishes to have the tall ship. His wish, he விஷஸ்னா என்ன அர்த்தம்? அவர் ஆசைப்படுறாரு. விஷனா ஆசை. அவர் ஆசைப்படுறாரு பெரிய ஷிப்பு, பெரிய படிமா, பெரிய கப்பல் வாங்கணும், படகு, பெரிய கப்பல் வாங்கணும்.
ஆ
And a star to guide him. Star என்னது? மேல் நட்சத்திரம். படிப்பா, படிக்கவே மாட்டானுங்க. படிப்பா, என்னப்பா படி, எழுது.
ஓகேண்ணா.
எதுக்கு திரும்பி திரும்பி பார்க்குற? படி, எழுது உட்காந்து. படிக்கிறேன்னா படிக்கிறேன்னு சொல்கிறான் பிரீத்தி, பின்னாடி திரும்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். படி உட்காந்து.
யாரு?
ஆ படிமா.
ஆ சூரன் சூரன்.
ஸ்டார்னா என்ன அர்த்தம்? ஸ்டார்னா மேலே இருக்குல்ல, மொல்லமா படி. அந்த ஸ்டார் வந்து அவர் கப்பலில் போகும்போது மேலே கைட் பண்ணிட்டே போகணுமா. அந்த ஸ்டார் முன்னாடி போகணும், இவர் கப்பலில் அடுத்து போகணும். படிமா, ஏய் படி.
ஆ
He feels the call of the sea.
அது முடிச்சிட்டிங்க aunty.
He wishes to have the tall ship and star to guide him. Star வந்து அவங்கள கைட் பண்ணணும். கைடாக இப்போ நான் கைட் பண்ணுறேன்ல, இப்போ கைடு வச்சுக்கிறேன்ல, இந்த கைடை பார்த்தேன்னா நீ படிக்கிற. அப்போ அந்த ஸ்டார் வந்து கைட் பண்ணும், சரியான பாதையாக இருக்கா இல்லை தப்பானா இருக்கான்னு கைட் பண்ணும். He expects the windy day to blow away the thick clouds. He expects என்ன எதிர்பார்க்குறாரு? விண்டி டேனா நல்ல காத்தடிக்கிற ஒரு நாளாக இருக்கணும். அப்போது அந்த கிளவுட்ஸ் மேக கூட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் களைச்சி விட்டுறணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறாரு. And he likes to be a happy wandering gypsy. என்ன அவர் வந்து வாண்டரிங்னா இங்கேயும் அங்கேயும் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மேன் மாதிரி அவர் வாண்டரிங்னா சுற்றிட்டு இருக்க ஜிப்சி மாதிரி. ஜிப்சினா என்ன அர்த்தம்னா இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. He would enjoy the sound of the winds. விண்ட்ஸ்னா காற்று. படிப்பா படிப்பா, எழுதி கொடுத்தனா படி உட்காந்து. விண்ட்ஸ்னா என்னது? அந்த காற்று. அந்த காத்தோட அந்த காற்று சவுண்ட் படிமா.
ஆ படிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, அந்த காற்று வந்து அந்த சவுண்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சவுண்டு என்ன இருக்கு அவருக்கு? அந்த விண்டோட, விண்டுனா காற்று, அந்த காத்தோட சவுண்டு ரொம்ப அவர் என்ஜாய் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. And the cry of the seagulls. சீகல்ஸ்னா என்னது? அந்த சீல சின்ன சின்னதாக அந்த மூளைகளை சின்ன சின்ன கல்ஃப்னா அந்த இப்படி சின்னதாக ஒன்று இருக்கும்ல, இந்த மாதிரி போய் தண்ணி போயிட்டு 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 வரும், போய் போய் அடிச்சு அடிச்சுட்டு படிமா, அடிச்சு அடிச்சுட்டு வரும், அந்த மாதிரி seagulls. He longs to have the voyage again. He longs to have the, அப்போனா அவருக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது கண்டிப்பாக இந்த வாயேஜ்னா என்னது? ஒரு அந்த பயணம், அந்த பயணம் அவருக்கு திருப்பியும் வேணும்னு அவர் ரொம்பவே ஆசைப்படுறாரு, எவ்வளோ சந்தோஷப்படுறாரு பார்.
கடலுக்கு போகணும். அப்புறம் இது பிடிச்சிட்டியா? வாயேஜ் அகைன் முடிஞ்சிச்சா? The life is a journey. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் ஒரு பயணம் தான். எதிர்பாராத நம்ம ஒரு கடலுக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி நிறைய சந்தோஷம் படிமா, நிறைய சந்தோஷங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. உலா போகலாம். படிமா.
ஆண்டி,
ஆ போயிட்டு வாமா. நீ வா, அடுத்து வா. அஷ்னா வா.
எனக்கு வீட்டில் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
சரி வா, அது ஒன்று மட்டும் படிச்சுக்கோ வா.
ஆண்டி, ஒரு இதுலேயும் டியூஷன் அந்த மாதிரி தான் ஆண்டி டியூஷன்
ஏ சரி பெருசா இருந்துச்சா
வா.
எடுக்கிறாங்க.
ஆ
அது
ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் பாருங்க, நிறைய பசங்க
வர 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 இது வர. உட்கார்,
நிறைய பசங்க வச்சுக்கிட்டு.
பார்த்து உட்கார். பொறுமையா உட்கார் உட்கார்.
தூக்கம் வர.
இந்தா.
அது தூக்கம் வரல.
போலாம். ஊர்வலத்தின் முன்னால் படி உட்காந்து.
ஒரு மரத்தில் ஒரு நாள் வானரம் வானரம் அசைந்து வந்தது.
வானரம் வானரம் அசைந்து வந்தது. பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டிடும்.
பாஞ்சாலங்குறிச்சி முயல் நாயை விரட்டிடும்.
படிமா. முயல் நாய்.
முயல்
தம்பி படி உட்காந்து சொல்லி கொடுத்துனால எழுது. நாயை விரட்டிடும்.
நாயை விரட்டிடும்.
மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது.
மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது
யாதேஷ் படிப்பா.
போனேன்.
மெத்தை விரிக்கப்பட்ட வீடு.
மெத்தை விரிக்கப்பட்ட வீடு.
பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத.
பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை
பிரீத்தி படிமா. பிரித்து எழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள்.
பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள்.
தோரண மேடை.
தோரணம்
யாதேஷ் எழுத என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் பிளஸ் மேடை.
என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் பிளஸ் மேடை.
நான் முடிச்சிட்டேன்.
வாசல் கூட்டல் அலங்காரம்.
நான் ஒன்னே ஒன்று.
அடுத்து எழுது. வாசல் கூட்டல் அலங்காரம்.
கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம் பொக்கிஷம் செல்வம் சாஸ்தி மிகுதி விஸ்தாரம் பெரும்பரப்பு சிங்காரம் அழகு.
வாசல் அலங்காரம். பொக்கிஷம், செல்வம், சாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும்பரப்பு, சிங்காரம், அழகு. இந்த மார்க் பண்ணீங்களா கொஸ்டின் ஆன்சரை?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க மேடம்.
ஆ இன்னும் மார்க் பண்ணலை நீங்கள். இது இருக்குது, ஆனால் மார்க் பண்ணலை.
இது மட்டும் ஃபஸ்ட்டு வர சொல்லியிருக்காங்க.
எடு கை எடு. எதை ஃபுல்லாவா?
ஆமாம்.
குறை பாடலின் கிட்ட உட்கார், சைடில் திரும்பி உட்காரு. பாடலின் பொருள்.
பாடலின் பொருள்
ஆ படி இதை. குறையில்லாத பேனா மூடு.
குறையில்
முழுவாண்டு பரீட்சை வரப்போகுது. முழுவாண்டு பரீட்சை.
ஆனுவல் எக்ஸாமா?
ஆமாம் படி. குறையில்லாத வீரனாகிய கட்டபொம்மன் இருந்து ஆட்சி செய்யும் பாஞ்சாலங்குறிச்சியின் வளங்களை கூறுகின்றேன்.
குறையில்லாத வீரனாகிய கட்டபொம்மன் இருந்து ஆட்சி செய்யும் பாஞ்சாலங்குறிச்சியின் நலங்களை கூறுகிறேன்.
கையெடு. அந்நாட்டின் விரலவை வளத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் வளத்தையும் கேளுங்கள்.
அந்நாட்டின் வளத்தையும் பாஞ்சாலங்குறிச்சியின் வளத்தையும் கேளுங்கள்.
அந்நகரில் கீழே கை வைக்க பல சுற்றுகளாக கோட்டைகள் இருக்கும்.
அந்நகரில் பல சுற்றுங்களாக இருக்கும்.
அவை மதில்களால் சூழப்பட்டவையாக
அவை அதுகளால்
பட்டவையாக சூழ பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும்.
சூழ பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். வீடுகள் தோறும் மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும்.
வீடுகள் தோறும் மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும்.
வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும்.
வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும்.
வீட்டு கதவுகள் மிகவும் நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்தவையாகவும் நிறைந்தவை நிறைந்தவை யாகவும் இருக்கும்.
வீட்டுக் கதவுகள் மிகவும் நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்தவையாகவும் நிறைந்தவை நிறைந்தவை யாகவும் இருக்கும்.
அரண்மனை வாயில் முறைப்படி அழகுபடுத்தப்பட்டு இருக்கும்.
அரண்மனை வாயில் இலைப்படி அழகுபடுத்தப்பட்டு இருக்கும்.
அழகு மிகுந்த அரசனாகிய கட்டபொம்மன் அரசவையில் வீற்றிருப்பான்.
அழகு மிகுந்த அரசனாகிய கட்டபொம்மன் அரசவையில் வீற்றிருப்பான்.
புதுமையான தெரு வீதிகளும் பெரும்பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும்.
புதுமையான தெரு வீதிகளும் பெரும்பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும்.
பூஞ்சோலைகளும் சந்தனமர சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்கு தோப்புகளும் அந்நாட்டிற்கு அழகு சேர்க்கும்.
பூந்தோட்டங்களும் சந்தன மரம் சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் வாக்குத்தோப்புகளும் அந்நாட்டிற்கு அழகு சேர்க்கும்.
யானை கூடமும் குதிரை கொட்டிலும் கொட்டிலும் ஒரு புறம் இருக்கும்.
யானை கூடமும் குதிரை தொட்டிலும் கொட்டிலும் ஒருபுறம் இருக்கும்.
தோரணங்கள் கட்டப்பட்ட மேடையும் தாயம் ஆடுவதற்கான
தோரணங்கள் கட்டப்பட்ட மேடையும் தாயம் ஆடுகள் பட்டது தாயம் ஆடுவதற்கான ஆடுவதற்கு ஆன இடமும் ஒருபுறம் இருக்கும்.
தாயம் ஆடுவதற்கான ஆடுவதற்கு ஆன இடமும் ஒரு புறம் இருக்கும். சோலைகளில் குயில்கள் கூவும்.
சோலைகளில் குயில்கள் கூவும்.
மயில்கள் நாட்டின் வளத்தை கூறி விளையாடும்.
மயில்கள் நாட்டின் வளத்தை கூறி விளையாடும்.
அன்பு வளரும் நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் நிகழும் சில விந்தைகளை சொல்கிறேன்.
அன்பு வளரும் நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் நிகழும் சில விந்தைகளை சொல்கிறேன்.
வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ள முயலானது தன்னை பிடிக்க வரும் வேட்டை நாயை எதிர்த்து விரட்டிவிடும்.
வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ள முயலானது தன்னை பிடிக்க வரும் வேட்டை நாயை எதிர்த்து விரட்டிவிடும்.
பசுவும் புலியும் நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று பால் போன்ற தண்ணீரை குடிக்கும்.
பசுவும் புலியும் நீர்நிலையின் ஒரே நின்று பால் போன்ற தண்ணீரை குடிக்கும்.
மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் கறந்து வைத்த பாலை கூட காகம் குடிக்காது.
மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் திறந்து வைத்த வேலை வைத்து காகம் குடிக்காது.
சக்கமாதேவி பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருவாக்கு அருள்வாள்.
சக்கமாதேவி குறிச்சிக்கு திருவாக்கு அருள்வாள்.
நூல்வெளி நூல்வெளி கட்டபொம்மன் கதைப்பாடல்கள் பல வடிவங்களில் வழங்கி வருகின்றன.
இதெல்லாம் இல்லை. நூல்வெளி கட்டபொம்மன் கலைப்பாடல்கள் பட வடிவங்களில் வழங்கி வருகின்றன.
அவை பலரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளன.
அவை பலரால் கருவிகள் கட்டப்பட்டன, பதிப்பிக்கப்பட்டுள்ளன.
பதிப்பிக்கப்பட்டுள்ளன. நம் பாடப்பகுதி நா.
நம் பாடப்பகுதி நா.
வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள வெளியிட்டு உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலில் இருந்து எழுதப்பட்டது.
வானமாமலை தொகுத்து வெளியுள்ள வெளியிட்டு உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எழுதப்பட்டது. அவ்வளோதான்.
சுத்தவீர சூரன் கட்டபொம்முதுரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன்.
சுத்தவீர சூரன் கட்டபொம்முதுரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்லி நாட்டு வளங்களை சொல்லுகிறேன்.
நாட்டு வளங்களை சொல்லுகிறேன். பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா.
பாஞ்சை கூற்றை வளங்களை கேளுமையா.
கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம் மதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம் கெட்டி வேலைகளாம் வீட்டிலுயர் மணிமேடைகளாம் மெத்தை வீடுகளா மதிலோடைகளாம் பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம் பண பொக்கிஷ வீடும் பார் சாஸ்திகளாம் ஆசாரவாசல் அலங்காரம் துரைராசன் கட்டபொம்மு சிங்காரம் ராசாதிராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தான்.
கோட்டைகளா சுற்று கோட்டைகளா மதில் கோட்டைகள் தான் குட்டி வேலைகளா குட்டி வேலைகளா வீட்டிலுள்ள மணிமேடைகளா மெத்தை வீடுகளா மதிலோடைகளா கூட்டம் கதவுகளா நேர்த்திகளா பணம் பொக்கிஷ வீடு பால் சாஸ்திகளா ஆசார வாசல் அலங்காரம் துரைராசன் கட்டபொம்மன் சிங்காரம் ராசாதி அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தார்.
விந்தையாக தெருவீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடைவாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் செந்நெல் கமுகுகளும்
விந்தையாக தெருவீதிகள் வெகு விஸ்தாரமாய் கடைவாசல்களும் நந்தவனங்களும் அங்கே நதியும் ஜன்னல் கமுகுகளும் வாரண ஒரு புறமா வழி ஒரு தோரண ஒரு புறமா ஒரு சாரிகள் ஒரு புறமா
வாரணச்சாலை ஒரு புறமாம் பரிவளரும் சாலை ஒரு புறமாம் தோரண மேடை ஒரு புறமாம் தெரு சொக்கட்டான் சாரியல் ஒரு புறமாம் சோலையில்
சோலையில் மாங்குயில் கூப்பிடுமா வரம் சொல்லி மயில் விளையாடுமா.
மாங்குயில் கூப்பிடுமாம் வளம் சொல்லி மயில் விளையாடிடுமாம். அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்லுகிறேன் கேளுமையா.
அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்லுகிறேன் கேளுமையா.
முயலும் நாயை விரட்டிடுமாம்.
முயலும் நாயை விரட்டிடுமா.
நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும், தண்ணீர்தான் குடிக்கும்.
நல்ல வழியுள்ள பாஞ்சால நாட்டிலே பசுமம் புலியும் ஒரு துறையில் அருகில் பால் குடிக்கும், தண்ணீர் குடிக்கும்.
கறந்த பாலையும் காகம் குடியாது.
கறந்த பழையும் காகம் குடியாது.
எங்கள் கட்டபொம்முதுரை பேரு சொன்னால் வரம் தருவாளே சக்கதேவி.
எங்கள் கட்டபொம்முதுரை பேரு சொன்னார் வரம் தருவாளே சக்கதேவி.
திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி.
திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி.
சூரன் வீரன் பொக்கிஷம் செல்வம் சாஸ்தி.
சூரன் வீரன் பொக்கிஷம் செல்வம் மோட்டர்
சாஸ்தி இருக்கட்டும், சாஸ்தி மிகுதி விஸ்தாரம் பெரும்பரப்பு வாரணம் யானை பரி குதிரை சிங்காரம் அழகு கமுகு பாக்கு.
சாஸ்தி மிகுதி விஸ்தாரம் பெருவரப்பு வாரணம் யானை பரி குதிரை சிங்காரம் அழகு கமுகு பாக்கு.
படி உட்காந்து எழுது. அங்கே போயிட்டு வீடியோ வாண்ட போயிட்டு உட்காரு.
ஏறி புஷ்பம் கிளாஸ்.
அன்பு உறவுகளே, நம்ம சேனலை யாரோ ஒருத்தர் போங்க, எழுந்துருமா, அப்படிக்கா தள்ளி உட்காந்துக்கோ,
எங்க அம்மா என்ன?
தள்ளி உட்காந்துக்கோ. அன்பு உறவுகளே, கொஞ்சம் கிட்ட வை, பாண்டி மட்டும் தெரியுற மாதிரி வை, கொஞ்சம் கிட்ட வை. தெரியுறனா? சரி. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டியூஷன் வந்து ஃப்ரீ டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 15 வருஷமாகவே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு நோட்டு, பென்சிலு, பேனா, பேக்ஸு, ஸ்லிப்பர்ஸ்ன்னு நிறைய உதவிகள் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்ணுங்க. குழந்தைங்களோட இந்த வயசுல நாம குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன உதவி படிப்புக்கு செய்யும் போது நிச்சயமா இந்த குழந்தைங்களோட எதிர்காலம் மிக சிறப்பானதாக அமையும். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ டாக்டர் அப்துல்கலாம் இலவச டியூஷன் சென்டருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஒரு சின்ன பென்சில் பேனா வாங்கி கொடுத்தா கூட எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஜாமெண்ட்ரி பாக்ஸும் எங்களுக்கு தேவைப்படுது. அன்பு உறவுகளை, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வர பெரிய வீடியோல ஹைப் ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் ஆப்ஷன் பெரிய வீடியோல வரும். அந்த பெரிய வீடியோல வரும்போது மறக்காம ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க, பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை நம்ம சேனலுக்கு நீங்க கொடுங்க, எங்களை நீங்க ஊக்கப்படுத்துங்க. உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரிப்ஷன்ஸும் உங்களுடைய உதவிகளும் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும் போது எங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கையா கிடைக்கும். மென்மேலும் இன்னும் நம்ம பல சேவைகள் உலகம் முழுக்க செய்யறதுக்கு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே. நன்றி அன்பு உறவுகளே.
பாஸ் பண்ணு.
நிறுத்தி.